Doctor, doctor, please.
हाँ ठीक है, आप मरीज को भेज दीजिए। हाँ, one minute.
Excuse me, please excuse me, excuse me, emergency, admission வேணும்.
Yes, Admission उस काउंटर में जाइए। हाँ ठीक है, रख दीजिए।
My husband is bleeding. He's in the car. Please, admission வேணும்.
Accident?
இல்ல, accident இல்ல, நாலு ஆளுங்க. I mean, four men beat him up. Please.
वो पुलिस केस उधर।
Yes,
Excuse me, please. My husband is bleeding. Emergency admission.
ओहो, ये फॉर्म भर दीजिए।
There's no time, please.
Please fill up this form.
He's dying, please.
आपने पुलिस को इन्फॉर्म किया क्या? अगर आप उनके रिश्तेदार हैं तो इनको एडमिट कर सकते हैं हम।
ஐயோ, நீ சொல்றது எனக்கு ஒண்ணும் புரியல.
आप उनके रिश्तेदार हैं?
நீ என்ன சொல்ற? I mean, what are you saying?
आप उनके रिलेटिव हैं?
Yes, relative.
क्या रिलेशन है?
என் புருஷன். ப்ளீஸ், எப்படியாவது காப்பாத்துங்க, ப்ளீஸ்.
धीरे से चलना। हाँ, वहां बैठ जाइए। संभालो यार, बैठो यहाँ। अच्छा मैं जा रहा हूँ, नहीं तो मेरी बीवी मेरी जान ले लेगी।
நான் சொல்றது உங்களுக்கு புரியாது, இருந்தாலும் சொல்றேன். பெத்த தகப்பனை போல நீங்க எனக்கு உதவி செஞ்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
थोड़ा डे। <laughs> अबे हो बलबीर, मैं आ रहा हूँ यार, दरवाजा खोल दो।
சாப்பாடு ரெடி. நான் இன்னைக்கு கார சாரமா சமைச்சிருக்கேன். இத சாப்பிடணும்னா பயங்கரமா பசி இருக்கணும், இல்லாட்டி கண்ணா பின்னான்னு தைரியம் இருக்கணும். நீங்க எப்படி?
நீ சாப்பிடலையா?
வம்பா, முதல்ல நீங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு ஒண்ணும் ஆகலைன்னா நான் சாப்பிடுறேன். கையிடுங்க, நான் ஊட்டி விடுறேன். நான் தொட்டா நீங்க ஒண்ணும் கருகி போயிட மாட்டீங்க.
எனக்கு ஒண்ணும் ஆகாது, உனக்கு தான் கம்பளி.
எங்க கிளம்புறீங்க? நீங்க எங்க கிளம்புறீங்க? ஆபீஸ்க்கா? பதினஞ்சு நாளாவது பெட் ரெஸ்ட்ல இருக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. நான் சொல்றது உங்களுக்கு கேக்குதா? உங்களால ஷூ கூட போட முடியல, ஆபீஸ் தேவையா? நான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா எப்படி? நான் அது கொடுக்க மாட்டேன். டாக்டர் சொல்றதுக்கா இல்லாட்டியும் அட்லீஸ்ட் நான் சொல்றதுக்கா கொஞ்சம் கேளுங்களேன். நீங்க தொட்டு தாலி கட்டினீங்களே, அந்த கடனுக்காவது கொஞ்சம் கேளுங்களேன்.
நம்ம ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் இந்த தாலி ஒரு வெறும் கயிறு, மஞ்ச சாயம் பூசின ஒரு கயிறு, அவ்வளவுதான்.
போங்களேன், போய் முட்டிக்கிங்க, கை உடைச்சுக்குங்க, கால் உடைச்சுக்குங்க. எனக்கு என்னாச்சு? நானா கட்டிக்கிட்டே போறேன்.
அரே சந்தீப் சிங்,
ओह आओ साहब आओ, ये पकड़ो यार।
கத்தே கி அவுலாத்.
चुप साले, चुप।
கத்தே கி அவுலாத் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கழுதைக்கு பிறந்தவனே. டேய், என்னையாடா திட்டுற? கத்தே கி அவுலாத்.
सर, तुम्हारी गाड़ी, your car okay?
குத்தே கமீனே.
साहब, योर गाड़ी ओके।
குத்தே கமீனே அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? வெறி நாயேன்னு அர்த்தம். மொத்தமா நூறு ரூபா கொடுத்து உன்னை திட்டுறதுக்குன்னே நாலு வார்த்தை தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கேன்.
सर, गाड़ी, तुम्हारी गाड़ी फर्स्ट क्लास।
அச்சா பகலா அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பைத்தியக்காரான்னு அர்த்தம். <laughs> என்னையா திட்டுற?
अरे साहब, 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 when next car coming?
சுப்ரகோ சாலா வாயமுடுறா மச்சான் போனி.
अरे सा, साहब, साहब, तुमने हमारा बिल नहीं दिया है, हमारा बिल नहीं दिया है। अरे बदमाश कहीं का।